தலைவர் வீட்டில் ஃபயாஸ் என்ற நாவிதர் தலைவரின் முடியை திருத்திக் கொண்டிருந்தார். முடியை திருத்தி முடித்தவுடன் ஃபயாஸ் கூறினார், உங்களுடைய முடி சாம்பல் நிறமாக மாற ஆரம்பித்து விட்டது. இந்த ஆடம்பரமற்ற கூற்று மீது கடும் கோபமடைந்த தலைவர் ஃபயாஸை 6 மாதங்கள் சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். பின்னர் ஒரு நீதிமன்ற உதவியாளரிடம் திரும்பி கேட்டார், என் முடியில் சாம்பல் இருக்கிறதா? அவ்வளவாக இல்லை என்றார் அந்த மனிதர். அவ்வளவாக இல்லை என்ற தலைவர் ஆவேசமாக கூறினார். படையினரே, இந்த மனிதரை 2 மாதங்கள் சிறையில் அடையுங்கள். பின்னர் மற்றொரு உதவியாளரிடம் திரும்பி அதே கேள்வியை கேட்டார். தலைவரே, உங்கள் முடி முழுவதும் கருப்பாகத்தான் உள்ளது என்றார் அந்த மனிதர். பொய்யர் என்றார் தலைவர். இந்த மனிதருக்கு 10 சவுக்கு அடிகள் கொடுங்கள், மேலும் 3 மாதங்கள் சிறையில் அடையுங்கள். இறுதியாக தலைவரது பார்வை நஸ்ருதீனின் மீது சென்றது. முல்லா, என் முடியின் நிறம் என்ன என்று கேட்டார். தலைவரே என்றார் நஸ்ருதீன், நான் வண்ணங்களை வேறுபடுத்த முடியாத நிறக்குறைவாளி. எனவே இந்த கேள்விக்கு சரியான பதில் அளிக்க இயலாது. ஆனால் என் போல் நிர்மூலமான ஒருவருக்கு தலைமுடி எவ்வளவான வண்ணமோ இருந்தாலும் அது ஒரு ஆசீர்வாதம் என்பதே என் எண்ணம் என கூறி சாமர்த்தியமாக தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்கிறார்.